ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ நம்ம ரொம்ப நாளாக ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஜானகி அம்மா எப்படி இருந்தாலும் நாளைக்கு வந்து தான் ஆகணுங்கிற மாதிரி வழக்கறிஞரை வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். ஆனால் கோர்ட்டில் நம்ம ஆதாரத்தை கொடுக்கவே இல்லையானே, இப்போ ஜானகி அம்மாவை எப்படி காப்பாற்ற போகிறோம்? எனக்கு அதை எதுவும் புரியல, எதுவாக இருந்தாலும் வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஜானகி முதல்ல சாமி கும்பிடுமா, அந்த சாமி நம்மளை கைவிடாது அப்படின்னு சொல்கிறப்ப, சாமி கைவிடுமா விடாதான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் நம்புகிற மாயா எப்படி இருந்தாலும் எனக்காக போராடுவா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம ஜானகி. என்ன நான் சிரிக்கிறேன்னு பார்க்குறியா? இல்லை பெரியம்மா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒருவேளை நான் சொதப்பிட்டா என்ன ஆகுறது? ஏம்மா நான் ஏன் என்னை பற்றி எனக்கே ஒரு சந்தேகம் வரணும்? ஏன்னா நீ என்ன போல தான் இருக்க, நான் ஜெயிக்கணுங்கிறதுல வெளியில் கொண்டு வரணுங்கிற பிடிவாதத்தில் நீ ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே இருக்க. உண்மையை வெளியே கொண்டு வந்து புவனேஸ்வரிக்கு நீ பதிலடி கொடுப்ப, அது எனக்கு நல்லாவே தெரியும் மாயா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா மட்டும் போகிறாங்க. எத்தனை மணிக்கு நம்மளோட இது ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து கேட்குறாங்க வழக்கறிஞர்கிட்ட. சரியா ஒரு பத்தரை மணி வாக்கில் வந்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது வழக்கறிஞர் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ஜானகிக்கு எதிராக பேசுகிறதுக்கு நல்லா வாதாடுறதுக்கு சூப்பரான ஆளாக ரெடி பண்ணியாச்சுல்ல. ஆமாம்மா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கோம், எப்படி இருந்தாலும் ஜானகியை வெளியில் கொண்டு வர முடியாது, ஆதாரம் இருந்தாலே இவர் சூப்பராக வந்து உடச்சிருவாப்புல, அவங்க கிட்ட ஆதாரமே இல்லை, கார்த்தி எங்கே இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சும் கூட மாயாவிலேயே இத்தனை நாளாக எதுவும் செய்ய முடியலன்னா இன்னைக்கு அதுவும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் என்ன செய்ய முடியும்? இது மாதிரி அசால்ட்டாக இருந்து இருந்து தான் நம்ம தோற்று போகிறோம். நிச்சயம் எல்லா பக்கமும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னையா இங்கே வந்த உடனே தோத்துருவோன்னு சொல்கிற? நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை. இத்தனை நாளாக மாயாவை நம்மளும் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோன்னு ஆல்மோஸ்ட் ஜெயிக்கிற இடத்துல போய் தோத்துருக்கிறது உண்மை தானே. இன்னைக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, இதுவாவது நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், எல்லா பக்கமும் ஜாக்கிரதையாக இருங்கண்ணே, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே நிச்சயம் கார்த்தியை வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் ஜானகி அம்மா இதுலேருந்து தப்பிக்க முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கார்த்தியை வெளியவே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டா போதும்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பசுபதி லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. பசுபதி பேசுகிறாங்க, எக்காரணம் கொண்டும் கார்த்தி இன்னைக்கு ஃபுல்லாக வெளியே வரவே கூடாது, ரூம்லேயே தான் இருக்கணும், அதுக்கு நீ தான் உத்தரவாதம். சரி சார் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் அங்கேருந்து ஹோட்டலை விட்டு வெளியே வந்தான் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை மேடம், நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
வேற யாரையாவது கண்காணிச்சா நிச்சயம் சொதப்பிடுவாங்க. அதனால கார்த்தி ரூமை நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் மாயா வந்து யோசிக்கிறாங்க. கதிருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கதிர், இன்னைக்கு தான் நமக்கு உண்மையான சவால்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது, இதை தாண்டிட்டோம், எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சம்தான் அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நல்ல வழி பிறக்கும்னு சொல்கிற. ஆனால் இங்கே என்ன ஒன்று புரியலன்னா, கார்த்தி எங்கே இருக்கான்னு தெரியும், ஆனால் எப்படி மாயா அவன் வெளியில் வருவான், இது எல்லாம் பாசிபிளான்னு என்னால் சுத்தமாக யூகிக்கவே முடியலன்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். இப்படியெல்லாம் பேசாத, குருவரன் வந்து சூப்பரான ஐடியா வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே குருவரன் கால் பண்ணுறாங்க. நிச்சயம் நம்ம போய் ஹோட்டலில் இங்கேயும் அங்கேயும் சோதிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. இந்த தகவல் முன்னாடியே வந்து தெரிஞ்சுட்டு அவனை ரூம்க்கு ரூம் மாற்றி மாற்றி வச்சு நமக்கு முன்னாடியே கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவாங்க. அவனை அங்கேருந்து வெளியில் கொண்டு வர வர வைக்கணும். அதுதான் என்னோட புத்திசாலித்தனம். நீங்கள் என்னோட அசிஸ்டண்ட்டை வந்து பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க, அதுபடி நடந்துக்கங்க. நிச்சயம் மாயா இந்த வாட்டி இத்தனை நாளாக நீங்கள் விளையாண்டு பார்த்துருக்கீங்க, குருவரன் விளையாண்டு பார்த்ததில்ல, இன்னைக்கு பார்ப்பீங்க. அப்படி என்ன திட்டம் சார்? நீ ஏன் தெரிஞ்சுப்ப மாயா, போய் அசிஸ்டண்ட்டை பாரு, அவன் துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வரதான் போகிறான். இது நான் ரகுவரன் அப்பா மேலே வச்சிருக்கிற உண்மையான அன்பு பாசத்தை வெளியே கொண்டு வர வேண்டிய எனக்கும் சோதனையான நாள் தான். ரொம்ப சவால்கள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம மூணு பேர் ஒத்துமையாக செயல்பட்டா எவ்வளோ பெரிய சவாலாக இருந்தாலும் அசால்ட்டாக சமாளிச்சிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, சரி சார் நாங்கள் உங்கள் அசிஸ்டண்ட்டை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பைக்கில் மாசா வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம மாயாவும் ஒரு பக்கம் கதிரும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆரம்பிக்க போகுதுங்க. ஒரு வேளை எனக்கு வேற ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜானகி அப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு ரெக்ராம் வந்து சொல்கிறாங்க. உடனே ஏங்க அப்படியெல்லாம் சொன்னால் நடக்கவா போகுது, நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கள, ஏன் தங்கச்சிமா அப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எனக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டோம், நான் குடும்பத்தை நல்ல விதமாகவே பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சீனுவையும் மாயா தனா கதிரை எல்லாரையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்க, அது எனக்கு தெரியாமலாம் இல்லை, பார்த்துக்கங்க. சின்ன பசங்க தப்பு செய்யறது பழக்கம்தான், ஆனால் நம்ம பசங்க யாரும் தப்பு செய்யலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சேர்த்து வைக்கிற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இதாங்க என்னோட ஆசைங்கிற மாதிரி ஜானகி வந்து டைரெக்டாகவே சொல்லிடுறாங்க. மச்சான், ஜானகி அம்மாவுக்கு உள்ள என்ன மாதிரி நிலமைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஆசையை சொல்கிறாங்க, அதை நிறைவேற்றுங்க. நிச்சயம் மாயா இருக்கா, கதிர் இருக்காங்க, எல்லாரும் நம்மளை விட நூறு மடங்கு இந்த விஷயத்தில் வந்து போராட தான் அவங்க யாருமே இங்கே வரல. பாசத்தில் மச்சான் அவங்களால பத்தில் பதினொன்னா இருக்க முடியாது. அவங்க கோடியில் ஒருத்தவங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்கள மீறி எதுவுமே செய்ய முடியாது. பார்த்துக்கங்க மச்சான், இது மாயா பல வாட்டி உங்க முன்னாடி நிரூபித்து காட்டியிருக்காங்க. ரெகுராமே சில டைமில் செய்ய முடியாத விஷயத்த, சாதிக்க முடியாத விஷயத்த மாயா கதிர் எல்லாரும் சேர்ந்து அசால்ட்டாக சாதிச்சிருக்காங்க. சின்ன பசங்களுக்கு வழி விடுறது தான் நமக்கு நல்லது மச்சான். அதுக்குன்னு அவங்க தான் எல்லாம்னு சொல்லலை, நீங்கள் வழிகாட்டுங்க, இன்னும் பசங்க ஜோராக வருவாங்கன்னு மணி சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. ரொம்ப பாட்டமாக இருக்கே, உள்ளே என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நமக்கே எப்படி இருக்கே, ரகுராமுக்கு எப்படி இருக்குங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயாவும் கதிரும் குருவரனோட அசிஸ்டண்ட்டை பார்க்குறாங்க. அவர் கையில் வந்து ஒரு போஸ்டர் கொடுத்தாரா? ஆமாம் கொடுத்தாரு. இதைத்தான் சார் வந்து உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் மட்டுக்கும் போகிறாங்க. சார் இதில் என்ன இருக்குது, இதில் எப்படி ஒட்டினா கண்டிப்பாக கதிர் வெளில வந்துடுவானா, முதல்ல அதில் என்ன எழுதியிருக்குன்னு பாருங்கன்னொன்னே புவனேஸ்வரி போயிட்டாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழுதியிருக்கு போல். உடனே ஃபோட்டோலாம் வந்து ஹோட்டலுக்கு நேராக வந்து ஒட்டுங்க, நிச்சயம் அவன் இதை பார்ப்பான், பார்த்தா கண்டிப்பாக என்ன நடக்குமோ அது சிறப்பாக நடக்கும், அவன் வெளியில் வருவான், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம குருவரன். சார் பிச்சு உதறிட்டீங்க சார், இதை நான் எதிரே பார்க்கல. கதிரே செயலில் இறங்குங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மாயா வந்து எல்லா செவுத்துலேயும் வந்து அந்த போஸ்டரை வந்து ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இன்னைக்கு வெளியே வரக்கூடாதுன்னு மேனேஜர் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறப்ப அசால்ட்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாசலில் நம்ம கார்த்தி பார்த்தோன்னே தெரியுது, என்னடா அது போஸ்டர் வந்து இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க மாயாவும் கதிரும். போஸ்டர் ஒட்டியாச்சுல, இங்கே நம்ம நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாசலோட வாசலாக நின்று ஒளிஞ்சிக்கிறாங்க. மேலேருந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டர் வந்து தெரிஞ்சிருது. என்னடா அது அத்தை இங்கே இருக்காங்களா, அச்சச்சோ இனிமேட்டு நம்ம என்ன பண்ணுறது, நம்ம முதல்ல வந்து அத்தைக்காக தான் இவ்வளவும் போராடணும், அத்தைக்கு இப்படி ஒரு விஷயமா, நம்ம உடனே போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. அதே மாதிரி ஒரு ஆட்டோவை வந்து பிடிக்கிறாங்க. இதை நம்ம கதிரும் மாயாவும் பார்க்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.